ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இப்போ நாம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னா, நம்ம கொளத்தூர் விநாயகபுரம் Godson ஸ்கூல்லேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. அதாவது எட்டி பார்த்தாவே உங்களுக்கு மெயின் ரோடு தெரியும். எட்டி பார்த்தாவே உங்களுக்கு எல்லா பொருளும் கிடைக்குங்க. அந்த மாதிரி இடத்தம். அதாவது பஸ் ரோட்லேருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்க ஒரு ஆன்லைன் பட்டா ப்ராப்பர்ட்டி. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Direct owner ப்ராப்பர்ட்டி தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே எதிர்பார்க்குற சைஸுங்க. ஆல்மோஸ்ட் இந்த வீடியோவில் பார்க்குறீங்களே, இந்த இடம் தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. அழகாக காம்பவுண்ட் வால் போட்டு உள்ள வீடு, செடி கொடிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த வீடு தாங்க சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஆல்மோஸ்ட் இந்த இடத்தோட அளவு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜே நாற்பத்தி ஓரு அடி இருக்குது.
அம்பத்தூர், திருமுல்லைவாயில், ஆவடி, அண்ணனூர், கொளத்தூர், புத்தகரம், விநாயகபுரம் இது போன்ற இடங்கள்ல இடம் வாங்கணும்னு நீங்கள் விருப்பப்பட்டாலும் சரி, இல்லை வீடு வாங்கணும்னு விருப்பப்பட்டாலும் சரி, உங்களுடைய ப்ராப்பர்ட்டி உங்களுடைய மொபைல் அப்டேட்ஸ்க்கே வந்து ரீச் ஆகுங்க.
அதாவது ஃப்ரண்டேஜ் வந்து நாற்பத்தி ஓரு அடியும், நீளம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது அடியும், ஆக மொத்தம் ஒரு ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தோரு சதுரடி. ஒரு வெஸ்ட் ஃபேஸிங்கில் நல்ல ஒரு அகலமான இருபதுலேருந்து இருபத்தி நாலு அடி ரோடு மேலே, அதுவும் முழுக்க முழுக்க இந்த Drainage systems, மழைநீர் கால்வாய் எல்லாமே இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்க.
ஒரு ஃபோன் கால் மூலிமா ஸ்லைடில் இருக்க நம்பரை கால் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு நன்றி, வணக்கம், thank you.
கம்ப்ளீட்டாக ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ரெசிடென்ஷியல் ஜோனுங்க. அதாவது மெயின் ரோட்லேருந்து எட்டி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பன்னெண்டு பில்டிங் தள்ளி தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. எட்டி பார்த்தாவே உங்களுக்கு ரோடு தெரியும். அதே மாதிரி நடந்து போகிற தூரத்துலேயே உங்களுக்கு வந்து எல்லாமே கிடச்சிருங்க. அது மாதிரி ஒரு இடம். அதாவது இன்னும் சொல்ல போனால் நல்ல ஒரு ப்ரைமான லொக்கேஷனில், அதுவும் வந்து ஒரு Direct owner ப்ராப்பர்ட்டி தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை எட்டாயிரத்தி இரநூறுவா சொல்கிறாங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிளும் உண்டு. அம்பத்தூர், திருமுல்லைவாயில், ஆவடி, கொளத்தூர், விநாயகபுரம், கொளத்தூர், புத்தகரம் இது போன்ற இடங்கள்ல இடம் வாங்கணும்னு விருப்பப்பட்டாலோ இல்லை வீடு வாங்கணும்னு விருப்பப்பட்டாலோ தாராளமாக ஸ்லைடில் இருக்க நம்பரை கால் பண்ணி உங்களுடைய ரெக்குயர்மெண்ட்டை சொல்லுங்கள். உங்களுடைய ப்ராப்பர்ட்டி அப்டேட்ஸ் உங்கள் மொபைலுக்கே ரீச் ஆகுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் friends, relatives, neighbours, coworkers, colleagues எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். டெஃபினட்டாக யாருக்கா ஒருத்தருக்காவது கண்டிப்பாக இந்த வீடியோ பயன்படும்னு நினைக்கிறேன். ஸ்லைடில் இருக்க நம்பரை கால் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு நன்றி, வணக்கம், thank you.